ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நாளைக்கு நம்ம துவாரகமாயி ஆலயம் நான்காவது வருட பூஜை நடக்க போகுது. மூன்று வருடம் முடிஞ்சு நான்காவது வருட பூஜை நடக்க போகுது. அதை முன்னிட்டு நம்ம இன்றைக்கே ஒரு விஷயம் பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம்ல, இந்த குழந்தைகளுக்கு நம்ம சேர் வாங்கி தர மாதிரி, அப்படி ஒரு முப்பது சேர் வந்து நம்ம வாங்கியிருக்கிறோம் சாய்ராம். முப்பது சேர் இப்போ வாங்கியாச்சு. இருபது சேர் வந்து நம்ம இந்த நான்காம் ஆண்டு துவக்க விழா முடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா கொடுக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. இப்போதைக்கு ஒரு முப்பது சேர் இது நம்ம கோயில் பக்கத்துலேயே இருக்கிற அந்த குழந்தைகள் காப்பகம். எனவே அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இதுக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வாங்க. நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை நடக்கிற நம்மளுடைய நான்காம் ஆண்டு துவக்க விழாவுக்கு அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இதை விட நாளைக்கு பாபாவுக்கு ஒரு அலங்காரம் இருக்குது, ரொம்ப சிறப்பான அலங்காரம். ஒரு சாய் சகோதரி நமக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. பாபா அவங்க கிட்ட போய், நான் இதை கேட்கவே இல்லை, பாபா அவங்க கிட்ட போய் எனக்கு செஞ்சு கொடுன்னு சொன்னாங்களாம். அதனால் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. அதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம் சாய்ராம். இப்போ வாங்க, நம்ம என்ன சேர் வாங்கியிருக்கோன்றதை முதல்ல வீடியோவில் பார்த்துடலாம்.
சாய்ராம் வணக்கம். இதுதான் நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கியிருக்கிற சேர் சாய்ராம். அவர் இரநூத்தி ஐம்பது ரூபான்னாரு, அப்புறமா நமக்கு இரநூறுவான்னு போட்டு கொடுத்துட்டாரு. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோன்னா அவர் இரநூறுவானே கொடுத்துட்டாரு. நம்ம இதை விட கம்மியாலாம் கிடைக்குன்றாங்க, ஆனால் தரம் இல்லாமல் இருக்குது. இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நம்ம வாங்கி கொடுக்குறதும் வந்து தரத்தோடு தான் வாங்கி கொடுக்கணும். அதுக்காக தான் நிறைய விலை கம்மியாலாம் இருக்குன்றாங்க. ஆனால் எனக்கு அது பிடிக்கல. இது நல்லா இருக்குது, நல்லா அழகாகவும் இருக்குது, குழந்தைங்க உட்காரத்துக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். எனவே ஒரு முப்பது சேர் இப்போ வாங்கிட்டோம். இதை நம்மளுடைய ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே இருபது சேர் அவங்க அனுப்பிடுவாங்க. அது கொஞ்சம் தொலைவில் இருக்குது. நம்ம அங்கேருந்தே கடையிலேருந்து நான் அனுப்பிடுறேன், நீங்கள் நேராக அங்கே போய் கொடுத்துருங்கன்னாரு. ஏன்னா இங்கே எடுத்தாந்து வச்சுட்டு நீங்கள் எடுத்துன்னு போகிறது உங்களுக்கு சிரமம்னாரு கடைக்காரர். அதுவும் சரி தான். அதனால் இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிற பதினஞ்சு பதினஞ்சு இவங்க கேட்டுருக்குறாங்க ரெண்டு குழந்தை காப்பகத்தில். அதை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதற்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். கண்டிப்பாக நாம் சின்ன சின்ன உதவிகள் பெரிய நன்மையை கொடுக்கும்.